தமிழகத்தில் 22 விழுக்காடு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த படிவங்கள் இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தகவல். டெல்லி மகிழுந்து குண்டுவெடிப்பில் தொடர்புடைய மேலும் 4 பேர் கைது. ஜம்மு காஷ்மீரைச் சேர்ந்த மூவர், உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என தகவல். பாதுகாப்பு உறவை வலுப்படுத்தும் வகையில் இந்தியாவிற்கு 823 கோடி ரூபாய் மதிப்பிலான இரு இராணுவ ஆயுதங்களை விற்க அமெரிக்கா ஒப்புதல். தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையாது என தம்பிதுரை உறுதி. அதிமுகவினரும் மக்களும் விரும்ப மாட்டார்கள் என விளக்கம். சபரிமலை ஐயப்பன் கோவில் தங்கம் திருட்டு வழக்கில் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் பத்மகுமார் கைது. சட்டவிரோத குவாரி நடத்தி தண்டம் விதிக்கப்பட்டவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை ஆணை. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் எடப்பாடி பழனிசாமியின் கேலி படத்துடன் கோடநாடு வழக்கு குறித்த சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருப்பதால் பரபரப்பு. போதைப்பொருள் பயன்படுத்துவோருக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை என தமிழக அரசு சட்டம் இயற்ற வேண்டும் என்று வைகோ ஆவேசம். வேலூர் மாவட்டம் வரதராமி அரசு தொடக்கப்பள்ளி வளாகத்தில் ஒரு மாதத்துக்கு மேலாக குளம் போல் மழைநீர் தேங்கியிருப்பதால் மாணவர்கள் பாதிப்பு. ஊதிய உயர்வு உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அங்கன்வாடி ஊழியர்கள் உண்ணாநிலை.